Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
பொங்கல்லாம் வரப்போகுது. உங்க அது வர வர்றதுதான்.
ம் வருஷம் வருஷம் வர்றது தானே.
எப்பவுமே வந்து இந்த பொங்கல் பரிசு தொகை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கொடுப்பாங்க. அது மாதிரி இந்த வருஷமும் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்துருச்சு. ஸோ அதில் வந்து ஏதோ இப்போ அமௌண்ட்லாம் வந்து இந்த தடவை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குதாமே, மக்கள் ஏதோ கொந்தளிப்பில் இருக்காங்களாம்.
பொங்கல் பரிசு தொகை வந்து எப்பவும் கொடுப்பாங்கல்ல.
ம்
ஒரு எலெக்ஷனுக்காக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆரம்பித்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அது அப்படியே தொடர்ந்து வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுச்சு.
அதான் இப்போ ரீசெண்ட் டேஸாக ஆ
எல்லா வருஷமும் கொடுத்தே ஆகணுங்கிற கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ தமிழ்நாடு அரசு வந்து இந்த வருஷத்துக்கான அறிவிப்பை கொடுத்துட்டாங்க. சுமார் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு கோடி மதிப்பில் வந்து குடும்பங்களுக்கு, தமிழ்நாடு ரேஷன் அட்டை குடும்பங்களுக்கு, ரேஷன் அட்டை வைத்திருக்கிற அந்த செலக்ட் குடும்பங்கள் ப்ளஸ் வந்து அந்த இலங்கை முகாமில் இருக்கக்கூடிய சில குடும்பங்கள், சில லட்சம் குடும்பங்களுக்கு கொடுக்க போகிறாங்க.
ம் முகாமில் இருக்கிறவங்க.
பொங்கல் பரிசு தொகுப்பில் வழக்கமாக வந்து பணம் கொடுக்கப்படும் ஆயிரம் ரூபாய்.
ம்
தேர்தல் ஓட்டு போட போகிறாங்கன்னா அப்போ ரெண்டாயிரம் மூவாயிரம் அப்படின்னு இருக்கும். இந்த வாட்டி வந்து அந்த ஆயிரம் ரூபாய் வந்து இல்லை அப்படின்னு அரசு சொல்லிட்டாங்க. பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் வந்து மூன்றாம் தேதி முதல் கொடுக்கப்படுகிறது, விநியோகிக்கப்படுகிறது அப்படின்னு அரசு தரப்பில் சொல்லியிருக்காங்க.
ம்
ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ப்ளஸ் இலவச வேட்டி சேலை. இதில் வந்து இவங்க ஆரம்பத்தில் அந்த முந்திரி திராட்சையெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில்.
ம் ஆமாம்.
அதில் வந்து அழுகின அந்த உருகி போன வெல்லம்,
ம்
திராட்சையெல்லாம் சரியாக கொடுக்கல, முந்திரி இதெல்லாம் சரியில்லைன்னொடனே சரி அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு அந்த கம்பெனியை பிளாக்லிஸ்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து வேறு டெண்டர் கொடுத்துட்டோம் அவங்களுக்கு. அதனால் பிளாக்லிஸ்ட் பண்ணிட்டோமே வருத்தப்படாதீங்க.
ம் ம்
அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கோம்.
ரைட்டு. அதானே.
அதனால் கொடுத்துட்டு இப்போ வந்து போட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ மூணாம் தேதியிலேருந்து டோக்கன் பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
அப்போ இந்த தடவை இல்லை ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாய் இல்லை, ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு CPIM சார்பாக கே பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து கோரிக்கை வச்சுருக்காரு.
ம்
ஆனால் நிதி நிலைமை சரியில்லை, அதனால் எங்களால் கொடுக்க இயலாது அப்படின்னு அரசு சொல்லியிருக்கு.
இல்லை, உண்மையிலேயே நிதி நிலைமை சரியில்லைங்கிறது மட்டும்தான் வந்து பிரச்சனையா? அது மட்டும்தான் காரணமா?
உண்மையில் நிதி நிலைமை சரியில்லைங்கிறது தான் காரணம்.
ஆ
ஆனால் அது நிதி நிலைமை சரியில்லாமல் போனதுக்கு ஒன்றிய அரசு நிதிகள் கொடுக்கல அப்படின்னு இவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
ம் ம்
அதில் பாதி உண்மையும் இருக்குது, மீதி இவங்களுக்கு நிதி மேலாண்மை தெரியல அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது.
சரி, ரைட். அப்போ தேவையில்லாத விஷயத்துக்கு செலவு பண்ணி எந்த இடத்துலலாம் வந்து இழுத்து பிடிக்கணுமோ அங்கே பிடிக்காம விட்டுட்டாங்களா?
இவங்க தான் விளம்பரத்துக்காக நிறைய செலவு பண்ணுவாங்கல்ல.
ரைட்டு.
இந்த கார் ரேஸுக்கு செலவு பண்ணாங்க. இப்போ ஐநூறு கோடிக்கு ஏதோ வந்து கலைஞர் பேரில் ஒரு அரங்கம் அமைக்க போகிறாங்களா?
ம்.
பேனா சிலைக்கு ஒதுக்குனாங்க, அதுக்கு என்ன ஆச்சுன்னு தெரில, அந்த ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. இவங்க தான் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தானே அதிகமாக செலவு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
நம்ம வந்து இப்போ திரும்பவும் அந்த கார் ரேஸ்லேருந்து ஆரம்பிச்சோம்னா திரும்பவும் கத்த போகிறாங்க.
ம்
அதுக்கே வந்து எவ்வளோ இந்த மாதிரியான ஒரு ஆட்சியை வந்து யார் கொடுப்பாங்க அப்படிலாம் பேசினாங்க பார்த்தீங்களா? சாதாரணமாக வாகனம் போகக்கூடிய ரோட்லேயே வந்து இப்போ பிரித்து இந்த பக்கம் கார் ரேஸு, இந்த பக்கம் சாதாரண மக்கள் போகக்கூடிய விஷயத்தெல்லாம் பண்ணாங்க. இது மாதிரி யாரால பண்ண முடியும்லாம் கேட்டாங்க. இப்போ நம்ம திரும்ப வந்து அதெல்லாம் வெட்டி செலவு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா சண்டைக்கு வர மாட்டாங்களா?
நம்ம சொல்ல வேணாம், அங்கே காசு கொடுத்து டிக்கெட் கொடுத்து பார்த்தாங்கல்ல, எல்லாமே வந்து பழைய தாத்தா காலத்து காரணம், தேவையில்லாமல் காசு வேஸ்ட் பண்ணோன்னா சின்ன பையன் வந்து கமெண்ட் வச்சான்ல, நான் என்ன சொன்னேன், நான் அதை பார்க்க கூட இல்லை, என் ஒரு மாதம் சம்பளம் போயிடும் அதில்.
ம். ரைட்.
ஆ
அப்போ ஆக மொத்தம் இந்த தடவை அப்போ ஒருவேளை இது வந்து எலெக்ஷனை ஒட்டி இல்லை அது மாதிரியான விஷயங்களா இருந்தால் நிதி மேலாண்மை நிதி பற்றாக்குறை இருந்தாலும் பரவாயில்லன்னு கொடுத்துருப்பாங்களோ ஒருவேளை.
கட இப்போ அடுத்த வருஷம் பாரு, குறைஞ்சது ரெண்டாயிரம், அதிகபட்சம் நாலாயிரம் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது.
ரைட்டு.
ஏன் இவங்க கொடுக்கல? இருபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஆயிரத்தி ஐநூறு ஐயாயிரம்னு சொன்னார்ல.
ம். சரி, ரைட்டு. இப்போ இந்த இதுக்கெல்லாம் வந்து நிதி பற்றாக்குறை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்கிறாங்க. இந்த கன்னியாகுமரியில் புதுசாக ஒரு கா பாலம், கண்ணாடி பாலம் திறந்தாங்களே.
இல்லை, இதிலே ஒரு விஷயம் இருக்குது, இதில் ஒரு இதிலே வந்துடுறேன், ஒரு பாயிண்ட் இருக்குது, வந்துடுறேன்.
ஆ ஆ வாங்க வாங்க.
அவங்க வந்து கரும்பு கொள்முதல் அப்படிங்கிறதுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க.
ம்.
அது வந்து கூட்டுறவு விவசாய சங்கங்கள் மூலமாக தான் கொள்முதல் பண்ணணும், இடைத்தரகர் இருக்கக்கூடாது, வெளிமாநிலங்கள் வந்து கொள்முதல் பண்ணக்கூடாது அப்படின்னு ஸ்பெசிஃபிகேஷன்லாம் போட்டுட்டு அதுக்கு ஒரு விலை நிர்ணயிச்சிருக்காங்க.
ம்.
அதுதான் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்குது.
ம்.
என்ன அப்படின்னா, ஒரு கரும்புடைய அதிகபட்ச விலை முப்பத்தஞ்சு ரூபா தான் இருக்கணும், அதிகபட்சமாக முப்பத்தஞ்சு ரூபா தான் விலை இருக்கணும் கொள்முதல் விலை அப்படிங்கிறாங்க.
அப்படி என்ன அந்த முப்பத்தஞ்சுக்கு ஏதாவது கணக்கு வச்சுருக்காங்களா? இது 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 இதெல்லாம் சேர்த்து முப்பத்தஞ்சு, இல்லை இதெல்லாம் கழிச்சு முப்பத்தஞ்சு, அது மாதிரி.
இப்போ நம்ம அந்த முப்பத்தஞ்சு எப் எப்படி சொல்கிறாங்கன்னா, ஒட்டுமொத்த அடக்க விலை.
ஓ.
ஒட்டுமொத்த அடக்க விலைனா வயலில் வெட்டுறதுக்கான அறுக்கிற கூலி இருக்குல்ல, அது அதை கட்டுவாங்கல்ல, அந்த கட்டுக்கூலி, ஏற்றி இறக்க கூலி, வண்டி செலவு, வண்டி கூலி, டிரான்ஸ்போர்ட்டு, அது போக கரும்புக்கான கூ காசு அம்புட்டியும் சேர்த்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே வாங்குங்க.
ம். ம். இது இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது, இவ்வளோத்தையும் சேர்த்து முப்பத்தஞ்சுனா எப்படி?
ஒரு கரும்புக்கு ஒரு ரூபா
ம்.
வெட்டுக்கூலி, கட்டுக்கூலி ஒரு ரூபா வச்சுக்கோங்க. இல்லை கரும் க ஒரு ஐம்பது ரெண்டும் சேர்த்தே ஒரு ஒரு ரெண்டு ரூபா வச்சுக்கோமே, வெட்டுக்கூலி கட்டுக்கூலியெல்லாம் சேர்த்து ஏற்ற இறக்க கூலிக்கு சேர்த்தா ஒரு அஞ்சு ரூபா வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் செலவெல்லாம் சேர்த்திங்கன்னா மொத்தமாக சேர்த்து நீங்கள் வந்து ஒரு ஏழு ரூபா எட்டு ரூபா வச்சுக்கோமே. அப்போ அந்த கரும்போட ரேட் என்ன?
ம்.
அந்த காசை அவன் வெட்டுக்கூலி எல்லாம் கொடுத்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு சந்தையில் கொண்டு போய் இறக்குனான்னா அந்த விவசாயிக்கு கூட பத்து இருபது ரூபா எக்ஸ்ட்ராலாம் கிடைக்கும்.
ம்.
மார்க்கெட்டில் போட்டு விற்றாங்கன்னா அவங்களுக்கு கிடைச்சிட்டு தானே போக போகுது.
கடைசியில் இப்போ இப்படி தான் வந்து மக்களுக்காக கொடுக்கறது விஷயங்களும் இது மாதிரியாக விவசாயிகளுக்கு சிக்கலாக.
இது வந்து இப்படி தான் மக்களுக்கான அந்த ஆயிரம் ரூபாங்கிறது ஓட்டுக்காக கொடுக்கறது. இது வந்து கடமைக்குன்னு செய்கிறது.
ம்.
இப்போ அந்த ஆயிரம் ரூபாங்கிறத வந்து எலெக்ஷன் அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்களா இருபத்தி ஒன்றில் எடப்பாடி கொடுத்தாரா? அப்போ கூட ஐயாயிரம் ரூபா ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
இப்போ அடுத்தபடியாக என்ன பண்ணாங்கன்னா இவங்க வரும்போது ஒரு நாலாயிரமோ கொடுப்பாங்க. அவர் ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்தாங்கன்னா அவர் ஏன் ஐயாயிரம் கொடுக்கலன்னு கேட்பார். அவ்வளோதான், எல்லாம் ஒரு எலெக்ஷன் தான்.
ரைட்டு.
இப்போ அடுத்த வருஷத்துக்காக இப்போவே வந்து சேமித்து வைத்து
ஒட்டு மொத்தமாக இப்போ அடுத்த வருஷம் கொடுக்க போகிறாங்க. இங்கே நிதி பற்றாக்குறை, இப்போ காசு கொடுக்கலன்னு சொல்லிட்டீங்க. சரி, இந்த புதுசாக கண்ணாடி பாலம்லாம் கட்டினீங்களே, அதுக்கு ஏதோ கோடிக்கணக்கிலலாம் செலவு பண்ணிருக்காங்க, அதை திறந்து வைக்க எல்லாம் போனாங்க அப்படின்லாம் ட்வீட்டு கீட்டு இதெல்லாம் போட்டு நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்தது. இங்கே அதுக்கெல்லாம் காசு எங்கிட்ட இருந்து வந்தது, அதுக்கு அப்போல்லாம் நிதி பத்தலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இன்னொரு பக்கம் ஒருத்தர் வந்து கண்ணாடி பாலத்தை நீங்கள் வேணால் வந்து இப்போதைக்கு அதை அம இது பண்ணி உங்களோட ஆட்சியில் நீங்கள் திறந்து வச்சிருக்கலாம், அதுக்கான இது வந்து யார் பண்ணது, நாங்கள்லாம் முயற்சி எடுத்தோம், திட்டத்தில் வந்து திட்டத்தை நாங்கள் தான் மத்திய அரசுக்கிட்ட கொண்டு போய் முன் வச்சதே நாங்கள் தான் அப்படின்னு அவர் அந்த பக்கம் ப்ரெஸ் மீட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஸோ இப்போ வந்து இது இருக்குல்ல, கமல்ஹாசன் ஒரு சாதி ஒழிப்பு படம் எடுத்திருப்பார். படம் ஃபுல்லாக பேசிவிட்டு கடைசியில் போய் புள்ளக்குட்டியை படிக்க வைங்கடா அப்படின்னு வசனம் பேசி முடிச்சிருப்பார். சிவாஜி கணேசன் கூட அந்த படம் நடிச்சிருப்பாப்புல. அதில் சொல்லுவார், ஓ மகன் பழம் சாப்பிடுவான், ஆனால் விதை நாம் போட்டது அப்படின்னு.
ம். ரைட்டு.
அதே மாதிரி பாலத்தை நீங்கள் திறந்துருக்கலாம், ஆனால் பர்மிஷன் நாங்கள் கொடுத்தது, அனுமதி நாங்கள் வாங்கினது அப்படிங்கிறாரு.
ம். ஆமாம்.
ஆக்சுவலாக வந்து கன்னியாகுமரியில் statue of wisdom statue of wisdom அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் வைக்கப்பட்டிருக்கிற வானுயர சிலைக்கு போகிறதுக்கு படகு பயணம் இருக்கும்.
ம்.
அது மோசமான வானிலைனா அந்த படகு பயணம் ரத்து செய்யப்படும்.
ம்.
அந்த விவேகானந்தர் மண்டபத்தில் வந்து திருவள்ளுவர் சிலைக்கு போகிறதுக்கு ஒரு கண்ணாடி பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து ஒன்றிய அரசு சரிபாதி நிதி கொடுத்து ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் இணைந்து இதை வந்து செயல்படுத்தியிருக்காங்க.
ம்.
அதை தான் அந்த திருவள்ளுவர் சிலையுடைய பொன்விழா ஆண்டில் சிலை வச்சதுக்கு வெ வெள்ளி விழாவா அப்படின்னு கேட்பாங்க, ஆனாலும் இது அவசியமாகுது அப்படின்னு சொல்லி விளக்கியிருக்காரு.
ம். ம்.
ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய அந்த ஒரு விஷயத்துக்கு ஏவா வேலு பதில் சொல்லியிருக்காரு.
ம். என்ன சொன்னாரு?
ஓகே தான், உங்கள் ஆட்சியில் ஜியோ மட்டும்தான் போட்டீங்க, கே காட்டு காசு கேட்டு வாங்கலை, கட்டுமான பணி ஆரம்பிக்கலை, எதுவுமே பண்ணாமல் ரெண்டரை வருஷத்தை விட்டுட்டீங்க.
ம். ம்.
நாங்கள் வந்து தான் எல்லாத்தையும் பண்ணியிருக்கிறோம், அதனால் அது வந்து ஒத்துக்க முடியாது. ஒருத்தர் தூங்கும்போது கனவு கண்டுட்டு, படுத்து தூங்கும்போது கனவு கண்டுட்டு அந்த கனவுல ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காகவே அது என் கனவுல வந்துச்சு அதனால் அது ஏன் திட்டம்னு சொன்னால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நாங்க கனவு காண்டுக்கிட்டேலாம் இது பண்ணல. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அங்க மத்திய அமைச்சராக இருந்த நிதின் கட்கரியிலேருந்து மன்சுக் மாண்டவியாலேருந்து நாங்கள்லாம் போய் திட்டத்தை வந்து பேசி சாகர்மாலாங்கிற திட்டத்தின் கீழே வந்து இதை நாங்கள் பண்ணலாம், நீங்கள் பாதி காசு கொடுங்க, நாங்கள் பாதி செய்கிறோம்னு சொல்லி நாங்கள் இது பண்ணோம். மூணே நாளில் எங்களுக்கு பர்மிஷன்லாம் கொடுத்தாங்க அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காரு.
சரி, இந்த சந்தான காமெடின்னு தான் நினைக்கிறேன். பேர் வச்சு சோறு வச்சு சோறு வச்சியான்னு மூணு நாளில் பர்மிஷன் வாங்கினீங்களே, அமௌண்ட் சேங்ஷன் பண்ணீங்களா, ஜியோ போட்டிங்களே, அதுக்கப்புறம் ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்களா?
ம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ரெண்டரை வருஷம் இருந்திருக்கிறீங்க.
ம்.
ரெண்டரை வருஷத்துக்கு மேலேயே இருந்திருக்கு, கிட்டத்தட்ட மூணு வருஷம்.
ம்.
என்ன பண்ணீங்க?
இருந்தோம். அங்கே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் நாங்கள் அங்கே போய் பேசிட்டு வந்தோம். அவங்களும் பர்மிஷன்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து நடவடிக்கை நாங்கள் எடுக்க வேண்டாமா? இங்கேருந்து நாங்கள் வந்து முறைப்படி இங்கேருந்து கடிதம் எழுதி அவங்க அதை பார்த்து அங்கேருந்து ஃபண்டெல்லாம் சாங்ஷன் ஆகி திரும்ப வர்றதுக்குள்ளே தான் கொரோனா வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆட்சி மாறிடுச்சு, நாங்கள் எதுவும் செய்யலை.
இந்த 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 கதையெல்லாம் வேணாம். நான் என்ன கேட்குறேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எழுதுனீங்களா, மூணு நாளில் உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்களா?
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் என்ன பண்ணிக்கணும், எங்களோட ஐம்பது விழுக்காடு பங்கு இருக்குது, நீங்கள் ஐம்பது விழுக்காடு கொடுங்கன்னு ஒரு லெட்டரை எழுதிட்டு லெட்டர் காப்பியை பப்ளிக்கில் டிஸ்பிளே பண்ணிவிட்டு நீங்கள் அடிக்கல் நாட்டு விழா நடத்திருக்கலாம்ல.
ம். நாங்கள் எல்லாத்தையும் முறைப்படி எல்லாத்தையும் முழுசாக முடிச்சுட்டு மொத்தமாக போ முழுசாக தாங்க இது பண்ண முடியும். அவங்க காசே கொடுக்காம நாங்கள் வாட்டுக்கு பாதியிலேருந்து இது மாதிரிலாம் நாங்கள் இது பண்ணோம், ஐம்பது பர்சன்டேஜ் நாங்கள் போட்டோம், இந்த அடிக்கல் நாட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் வரலைன்னா
ரெண்டு விஷயம் இருக்குது.
ம்
ஒன்று, அவங்க காசு கொடுக்கலன்னா மீதி காசை போட்டு வருவாள்.
ம்
மோடி வந்து உலகம் பூரா தமிழ் தமிழ்னு சொல்கிறாரு, திருக்குறள்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, விவேகானந்தரையும் வந்து தூக்கி பிடிச்சிக்கிட்டு தியானம்லாம் பண்ணாரு, காசு கொடுக்க மாட்டாரு அப்படின்னு போட்டு பிஜேபி எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கலாம்.
ம் திருவள்ளுவர் சிலைக்கே வந்து வெள்ளி விழா கொண்டாடுறோம் அது இதுன்னு சொல்கிறீங்களே, திருவள்ளுவர் சிலைக்கே அடிக்கல் நட்டது யாரு? எம்ஜிஆர்.
ம் இப்படி
ம். எங்க எங்க ஆட்சியில் எங்க தலைவர் வந்து பண்ணது. இப்போ நீங்கள் வந்து அதுக்கும் வந்து நீங்கள் அது கிளைம் பண்ணிட்டு வெள்ளி விழா கொண்டாடுற, நீங்கள் பாலத்தை வேற கட்டி அதுக்கு வேற வந்து நீங்கள் விழா எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. மன்மோகன் சிங்குக்கு இரங்கல் தெரிவித்து ஏழு நாள் வந்து நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம், துக்கம் அனுசரிக்கிறோம்னு சொல்லிட்டு அதையும் மறந்துவிட்டு நீங்கள் அங்கே போய் இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
இந்த manmohan singh விஷயத்துக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சுட்டு துக்கம் அனுசரிக்கிறேன்ட்டு போனது வந்து தவறு, நம்ம ஏற்கனவே பேசிட்டோம், அது அது விட்டுருவோம்.
ம். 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 ம்.
எம்ஜிஆர் எப்போ அடிக்கல் நாட்டினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி நாட்டினார். ஓகேவா?
ம்.
அப்போ வந்து திவாரி, காங்கிரஸில் வந்து திவாரி வந்தார், எல்லாம் வந்தாங்க, ஒன்றிய அரசுல வந்து ஆட்கள்லாம் வந்தாங்க. ஓகே, மாற்று கருத்தே கிடையாது. அந்த சிலை அமைப்பதற்கான முடிவு எப்போ எடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
அதுக்கு பதில் சொல்லணும்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு டிசம்பர் மாதம் தமிழ்நாடு அமைச்சரவை கூட்டம் கூடுது. அதில் பத்து லட்ச ரூபாய் செலவில், எழுபத்தஞ்சில் பத்து லட்ச ரூபாய் செலவில் நூற்றி ஐந்து அடியில் வள்ளுவருக்கு சிலை சிலை அமைப்பது அப்படின்னு அன்றைய திமுக அரசு, திமுக அமைச்சரவை முடிவு செய்யுது.
ம்.
ஒன்றாம் தேதி ஊடகங்களில் சொல்லப்படுது. அதுக்கான நடவடிக்கை வர்றதுக்குள்ள எடப்பாடி மாதிரி ரெண்டு வருஷம்லாம் வேஸ்ட் பண்ணல, அடுத்த முப்பது நாளைக்குள்ளே ஆட்சியை கலைச்சிட்டாங்க. ஜனநாயகத்தின் குறைவலை நெரிக்கப்பட்டு திமுக ஆட்சி, திமுக மட்டுமில்ல மற்ற மாநில அரசுகளும் சேர்த்து கலைக்கப்பட்டுச்சு. அது திமுக ஆட்சியும் சேர்த்து கலைக்கப்பட்டுச்சு. போகிற போக்கில் வந்து இவங்க நம்மளை எதிர்த்து பேசுகிறாங்கடா, இவங்களையும் சேர்த்து கலைச்சிரு அப்படின்னு அந்த அம்மா கலைச்சி விட்டு போனாங்க.
ம்.
அதில் ஆட்சி கலைக்கப்பட்டது. அப்போ தான் அதுக்கு பிறகு எமர்ஜென்சி பீரியட் முடிஞ்சு எழுபத்தி ஏழில் வந்து எம்ஜிஆர் ஆட்சிக்கு வர்றாரு. எழுபத்தி ஒம்போதில் அடிக்கல் நாட்டு விழா நடக்குது.
ம்.
எழுபத்தி ஒம்போதில் அடிக்கல் நாட்டிய எம்ஜிஆர் அதுக்கு பிறகு பணி ஏதாவது நடந்துச்சா? எண்பத்தி ஏழு வரைக்கும் அவர் ஆட்சியில் இருந்தார். எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் அவர் தான் முதலமைச்சராக இருந்தார். அதுக்கு பிறகு ஒரு மாதம் வந்து அவங்க வீட்டம்மா இருந்தாங்க. நடந்துச்சா? நடக்கலை. திருப்பி எண்பத்தி ஒம்போதில் கலைஞர் ஆட்சிக்கு வந்த பிறகு தான் கணபதி அப்படிங்கிற ஒரு சிலை வடிவமைப்பாளர் அந்த சிற்பி தலைமையில் குழு அமைச்சு வேலைகள் ஆரம்பித்தாங்க.
ம்.
எண்பத்தி ஒம்போதில் ஆரம்பித்து ரெண்டு வருஷம் அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கும்போது மறுபடியும் தொண்ணூற்றி ஒன்றில் இங்கே இருந்த ஒரு புண்ணியவதி அம்மையார் என்ன பண்ணாங்க, ராஜீவ்காந்திகிட்ட பேசி ஆட்சியை கலைச்சி விட்டு திமுக ஆட்சி கலைக்கப்பட்டுச்சு. சரி ஓகே போயிட்டு போகுது அப்படின்னு விட்டு அப்பயாவது சிலையை முடிச்சிருப்பாங்கன்னு பார்த்தா தொண்ணூற்றி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த அம்மையார் தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் ஆட்சியில் இருக்காங்க.
ம்.
ஆனால் திராட்சை தோட்டம் வாங்கினாங்க, கொடநாட்டில் பங்களா கட்டினாங்க, பிரசன்ஸ் ஸ்டே ஹோட்டல் அப்படி இப்படின்னு செலவு பண்ணாங்க. இதுக்கு செலவு பண்ணல, அதை அப்படியே விட்டுட்டாங்க. திருப்பி தொண்ணூற்றி ஆறில் கலைஞர் வந்து மீண்டும் அவர் விட்டுட்டு போனார். அவர் எப்படி விட்டு போனாலும் அப்படியே இருந்துச்சு. அந்த பணிகளை மறுபடியும் அவரே ஆரம்பித்து தொண்ணூற்றி ஒம்பது டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஜனவரி ஒன்று அப்படின்னு இரண்டு நாட்கள் வந்து அங்கே விழா எடுக்கப்பட்டுச்சு.
ம்.
ஓகேவா? திமுக ஆட்சியில் தான் பணிகள் நடைபெற்றிருக்குது. நடுவில் கல்லை மட்டும் ஒருத்தர் செங்கக்கல்லை வச்சுவிட்டு நாங்கள் தான் அடிக்கல் நாட்டணும் அப்படின்னு குருமூர்த்தி எச் ராஜாவும் எம்ஜிஆருக்கு கிளைம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதையும் நீ ஒரு விஷயம் கேட்டுக்கிட்டு இருக்கிற.
அடிக்கல் நாட்டினது எம்ஜிஆரா இல்லையா? இப்போ நீங்களும் அதானே சொன்னீங்க. மற்ற பணிகள் செஞ்சாங்க செய்யல, அதை நான் சொல்ல வரல. இப்போ திருவள்ளுவர் சிலையே வந்து எம்ஜிஆர் பீரியடில் தான் நடந்தது, இல்லை ஜெயலலிதா பீரியடில் தான் நடந்ததுன்னு எங்கேயாவது எடப்பாடி சொன்னாரா? அடிக்கல் நாட்டினது நாங்கள் தான் தானே சொல்றாரு.
அவருக்கு அந்த வரலாறு தெரியாது, நீ வேற ஏதோ இதுவே ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு எப்படி ஞாபகம் வச்சிருந்தாருன்னு தெரியல.
நாங்கள் என்ன ஞாபகம் வச்சுருந்தோம்?
ம்
பத்து பேப்பர் பின்னடிச்சு வச்சிருந்தோம். திருப்பி சொன்னோம் சாகர் மாலா கூட எங்கள் வாயில வரல தெரியுமா?
ஆ
கஷ்டப்பட்டு ரெண்டு தடவை சாக அப்படின்னு நாங்கள் வந்து திரும்ப எடுத்து நாங்கள் சொன்னோமாக்கோம் பார்த்து.
அந்த பேப்பர் பக்கத்தில் இருந்தால் அதையும் பேப்பர் பக்கத்தில் இருந்தாலும் எடுத்து கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஆ இப்போ ஆனாவுன்னா அது வந்து யார் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒன்று பேப்பர் கையில் எடுத்துட்டு வந்து நான் பேப்பர் அப்படிங்கிறாரு, இல்லைன்னா ஒரு ஐபேட் எடுத்துகிட்டு வந்து ப்ளே பண்ணி காமிக்கிறது.
ம். ஏதோ ஒண்ணு ஆதாரம் காட்டுறோமா இல்லையா? முக்கியம் இல்லை. ஆதாரம் இல்லாம பேசக்கூடாதுல்ல.
காசு கொடுத்தீங்களா? அதுக்கும் காசு கொடுக்கல, இதுக்கும் காசு கொடுக்கல.
ம்.
அதுலையாவது வந்து எம்ஜிஆர் வந்து அந்த ஒரு ஒத்த செங்கலையாவது வச்சுட்டு போனார்.
ம்.
இங்கே அந்த ஒத்த செங்கல் கூட வரல. நீங்கள் எந்த வேலையும் பார்க்கல, பார்க்காம கிளைம் எடுக்கிறீங்க. எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு வந்து
திட்டத்தை வந்து முன்மொழிஞ்சது நாங்க தானே.
செயல்படுத்துறதுக்கு தான் இங்கே வந்து கிரெடிட் கொடுக்க முடியும்.
இவ்வளோலாம் இது பண்ணா அதுக்கப்புறம் வந்து நாங்க என்ன சொல்லுவோம் எங்க தரப்புல இருந்து, நீங்க ஏன் அங்க கொண்டு போய் திருவள்ளுவர் சிலையை வச்சீங்க, அதுக்கு காரணம் எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு வந்து திரும்ப நாங்க எங்க சைட்ல இருந்து கேட்போம்ல.
அதுக்கு நாங்கள் பதில் சொல்லுவோம். கர்நாடகாவில் நாங்கள் ஒரு திருவள்ளுவர் சிலை வச்சுருக்கோம். கர்நாடகாரம் வச்சுக்கிட்டாங்களா?
ம்.
அங்கே கர்நாடகாவில் திருவள்ளுவருக்கு சிலை சித்தராமையா ஆட்சியில் வைக்கப்பட்டுச்சு, இருக்கா? தமிழ்நாட்டில் ஒரு கர்நா கன்னட புலவருக்கு சிலை வைக்கப்பட்டுச்சு, இருக்குது. இதே வந்து பாஜகவில் தருண் கோபின்னு நினைக்கிறேன், பீகாரை சேர்ந்த ஒரு எம்பி, நான் திருவள்ளுவருக்காகவே வாழ்கிறேன், திருவள்ளுவர் திருவள்ளுவர் திருக்குறள்னு மூச்சுக்கு முப்பத்தெண்டு தான் சொல்லிட்டு தெரிஞ்சான்.
ம்.
காசியில் கொண்டு போய் திருவள்ளுவருக்கு சிலை வைக்கிறேன்னு சொல்லி கடைசியில் தூக்கி குப்பையில் போட்டாங்க. ஏன்னா நீங்கள் அங்கே மதிக்க மாட்டேன்.
திருவள்ளுவருக்கே திருவள்ளுவருக்கே மரியாதை இல்லையா அங்க?
ஆமாம், இந்த லட்சணத்தில் தான் வடநாட்டுக்காரங்க எல்லாம் இருக்காங்க. இப்படி ஜி ஒன்று வேணாம், இவ்வளோ பேசுறீங்கல்ல, கொண்டு போய் டெல்லியில் ஒரு சிலை வைங்க, இல்லை காசியில் வைங்க. ஜி தான் சொல்கிறாருல்ல, தமிழ்நாட்டுக்கும் வந்து கா காசி கலாச்சார தமிழ் சங்கமம்லாம் நடத்தினார்ல, வைக்க வேண்டியதானே அங்கே போயிட்டு.
ம். அப்படி இருந்தா பாறையில வந்து உட்காந்த நாங்க கொஞ்ச நேரம் அவர் காலடியில நின்னுட்டு வந்திருக்க மாட்டோம்.
ஆ யார் இவரு அப்படின்னு கேட்டிருப்பார் ஜி.
நிக்கல. ம்.
அதே அந்த பாறையில் தியானம் இருக்கும்போது கூட வந்து பத்து கேமரா சுற்றி ஃபோக்கஸ் லைட்லாம் போட்டு வச்சுருந்தாப்புல.
ஆமா. சரி, இப்போ வரைக்கும் நீங்க சொல்லலையா திருவள்ளுவர் சிலையை வந்து நீங்க எதுக்கு அங்க கொண்டு போய் வச்சீங்கன்னு? யாருடைய வரலாற்றை மறைப்பதற்காக நீங்க வந்து அங்க கொண்டு போய் அதை விட பெருசா நீங்க போய் அங்க சிலை வச்சீங்கன்னு என்ன ஊருக்கு தெரியாதா?
வரலாற்றை மறைப்பதுக்கெலாம் இல்லை.
ம்.
அதாவது வந்து நாங்கள் வந்து இப்பவும் சொல்கிறேன், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ரொம்ப என்ன சொல்ல முடியும், மனித நேயர்கள், நாகரிகவாதிகள், ஜனநாயகவாதிகள். அடுத்தவங்களை வந்து அடுத்தவங்க மனசை வந்து புண்படுத்தணும் அப்படின்னு நாங்கள் வந்து எங்கள் யோசிக்கவே மாட்டோம். எங்களுக்கு வந்து அந்த நோக்கம்லாம் கிடையாது.
ம்.
அடுத்தவங்களை நோக்கடிக்கணும், குத்தி குத்தி காட்டி பேசணும் அப்படின்னா எங்களுக்கு நோக்கம் கிடையாது.
சரி.
எப்படி தமிழ் தாய் வாழ்த்துல வந்து
ம்.
ஆரியம் போல் வழக்கொழிந்துன்னு இருந்துச்சு, ஐயோ பாவம் அவங்களே மூணு பசங்க தான் இருக்காங்க, அவங்களையும் போட்டு அடிச்சுக்கிட்டு எதுக்கு அப்படின்னு அந்த வார்த்தையை தூக்கணும்ல. அதே மாதிரி தான் இந்த திருவள்ளுவர் சிலையும். அங்கே விவேகானந்தர் மண்டபம் இருக்குது, அதுக்கு போட்டிக்கு விவேகானந்தர் வரலாறை மறைப்பதற்காக நாங்கள் வந்து திருவள்ளுவர் சிலை வச்சோம் அப்படின்னு நீங்கள் கதை சொல்லுவீங்க.
ம். ம். ம்.
ஆனால் அந்த விவேகானந்தர் மட்டும் இருந்திருந்தாருன்னா விவேகானந்தர் பேசின வரலாறெல்லாம் நீங்களும் பேச வேண்டியிருந்திருக்கும்.
ம்.
விவேகானந்தர் பேசின வரலாறு உங்களையே செவலை காட்டி பண்ண மாதிரி இருந்திருக்கும். உங்களை அசிங்கப்படுத்த வேண்டாம், உங்களுடைய அரசியலை பாதிக்க வேண்டாம் அப்படின்னு தான் நாங்கள் விவேகானந்தர் இது பண்ணியிருக்கோம்.
ம்.
விவேகானந்தர் என்ன சொன்னார்?
லேடி பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் தானே போய் சிகாகோ மாநாட்டில் பேசினார்.
ஆமா.
ஆ மித்ரம் அப்படின்னா பேசினார். சரி, அவர் மேலே சிகாகோ போயிருக்கும்பொழுது மாட்டிறைச்சி சாப்பிட்டாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு. அவர் நான் மாட்டிறைச்சி சாப்பிடலன்னு பேசல, எங்கேயாவது பேசினாரா? மாட்டிறைச்சி சாப்பிடுவதால் என்ன பயன்கள் அப்படின்னு தான் அவர் விளக்கம் கொடுத்துருக்கார், சான்றுகள் இருக்குது.
ம்.
ஓகேவா? ஆக நீங்கள் சொல்லக்கூடிய விவேகானந்தர் மாட்டிறைச்சி சாப்பிட்ருக்கார், அது தப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கார் அப்படிங்கிறது வந்துச்சுன்னா நீங்கள் மாட்டையை வச்சு அரசியல் பண்ணுறதுக்கு எடுபடுமா?
நாங்க இப்ப இருந்தாருன்னு சொல்லுவோம்ல, அவர் மட்டும் இப்ப இருந்திருந்தாருன்னா அவரும் வந்து நீங்க சொன்ன மாதிரி பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸுக்கு பதிலாக நீங்க சொன்ன அதே மாதிரி அவரும் பேசியிருப்பாரு. இப்போ வந்து எங்க கூட சேர்ந்துக்கிட்டு அவரும் வந்து மாட்டிறைச்சி சாப்பிட தப்புன்னு பேசுவாருன்னு இவங்க சொன்னாலும் சொல்லுவாங்க,
விட்டா வந்து விஸ்வ இது விவேகானந்தர் தான் வந்து மோடியாக வந்திருக்காருன்னு சொன்னான்னு சொல்லுவீங்க.
மறுபிறவின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
இல்லை, அவர் ஏற்கனவே கிறிஸ்தரோட மறுபிறவின்ட்டாங்க.
ரைட்டு.
அதனால் ஸோ அந்த வரலாறை மறைப்பதற்காகலாம் இல்லை, வான் புகழ் கொண்ட வள்ளுவனுக்கு ஒரு வானுயர் சிலை, அதுதான் எங்களுடைய நோக்கம்.
ம்.
நாங்கள் வந்து வரலாற்றை திரிப்பதோ அல்லது அபகரிப்பதோ அது எங்களுடைய பழக்கம் கிடையாது.
ரைட்டு.
எங்களுக்குன்னு நீண்ட நெடிய வரலாறு பாரம்பரியங்கள்லாம் இருக்குது. ஓகேவா?
ம்.
நடுவில் ஒரு pan in pan world thousand crores படம் வந்துச்சு.
ம்.
டிசம்பரில் ஆடியோ இது சக்ஸஸ் மீட் வேறு, அதே ஆடியோ லான்ச் பாஸில் வச்சு சக்ஸஸ் மீட் வேறு நடத்துனாங்கல்ல, அதில் அதுலேயே சொல்லியிருப்பாங்க, கல் தோன்றா மண் தோன்றா காலத்தை மூத்த குடி அப்படின்னு.
ம். சரி, இப்ப கடைசியில கண்ணாடி பாலம் நாங்க தான் வந்து திட்டத்தாங்க இது பண்ணோம் முன் பொழிஞ்சோம், நீங்க ஒத்துக்கிறீங்களா மாட்டீங்களா?
எங்களுக்கு அந்த வரலாறு போதும். காசு நாங்கள் தான் போட்டோம், காசு நாங்கள் தான் கேட்டு வாங்கினோம், நாங்கள் தான் அடிக்கல் நாட்டியிருக்கோம், நாங்கள் தான் வந்து திறந்துருக்கோம். அதனால் நாங்கள் அதெல்லாம் ஒத்துக்கொள்ளவே முடியாது. அடுத்த வாட்டி வேணும்னா வேறு எதுக்காவது நீங்கள் வந்து பேர் வந்து ஸ்டிக்கர் ஒட்ட பாருங்கள். வழக்கமாக ஸ்டிக்கர் ஒட்டுறது வேலை தானே, அந்த ஸ்டிக்கர் இங்கேயும் பாலத்தில் வந்து ஒட்டாதீங்க. ஆனால் நிவாரணப் பொருட்களில் ஸ்டிக்கர் ஒட்டி பழக்கம் மாதிரியே அவளை வந்து பாலத்து பாலத்தில் ஸ்டிக்கர் ஒட்ட பார்க்குறது.
ரைட். ரைட்டு விடுங்க, அப்படியே பழகி போச்சு.
ஆ
நாங்கள் ஏதோ கொஞ்சம் லைட்டாக பழசெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சு நோட் பண்ணிட்டு வந்ததுனால எங்களுக்கும் அந்த பாலத்தில் கொஞ்சம் இடம் தருவீங்க, நாங்களும் வந்து பேரை ஓட்டலான்னு பார்த்தோம்.
ம்
கடைசியில் நீங்களே கிளைம் பண்ணிட்டு போறீங்க மொத்தமாக.
ஆ காசு கொடுங்க, வேணா கட்சி நிதியிலேருந்து ஒரு ப ஒரு ரெண்டு கோடி ரூபா கொடுங்க.
கட்சியே இங்கே அவதாரத்தில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு, அது மாதிரி தான் இருக்குது நிலமை. அப்போ மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.